இங்கு ஆள வந்த தெலுங்கரும் ஆரிய பிராமணரும் சேர்ந்து கொண்டு அதுவரை வாழையடி வாழையாக பல்லாயிரம் ஆண்டுகளாக நில உடைமையாளராக இருந்த உழவர்களின், அதாவது பள்ளர் பறையர் நிலங்களை நிலமனைத்தும் அரசுக்கே சொந்தம் எனும் புதிய வஞ்சக சட்டத்தால் பறித்து கொண்டு அவர்களை தங்களது நிலங்களிலேயே கூலித் தொழிலாளர்களாகவும் மாற்றினர். ஈழத்தில் இன்றும் இது நடைபெறுகிறது என்பது உற்று நோக்க கடவுது. ஈழத்தில் தமிழரின் நிலம் பறிப்பவரும் சிங்களராக வேடமிடும் இலங்கை தெலுங்கரே. இப்படியாக நிலம் பறிக்கப்பட்டவர்கள் மீண்டும் திரண்டெழுந்து தங்களது நிலங்களை மீட்டெடுக்கா வண்ணம் உழவர்களை தீண்டத்தகாதவர்களாகவும் அறிவித்தனர். வந்தேறி யூத பிராமணன் வெள்ளையன், வெயிலில் உழைக்கும் உழவன் கருத்தவன். கரு நிறத்தை சாதுரியமாக பயன்படுத்தி அவர்களை தீண்டத்தகாதவர்களாக அறிவித்து யூத பிராமணர் உருவாக்கிய கொடிய மனு தர்மத்தை அவர்களின் மீது பாய்ச்சியதால் அவர்களால் பொருளாதாரத்தில் முன்னேற முடியாமல் கீழ்நிலையிலேயே இருந்தனர், இன்றும் இருந்து கொண்டுள்ளனர். அதனால் போராடும் வலு இல்லாமல் தங்களிடமிருந்து தெலுங்கர்கள் பறித்த நிலங்களை மீட்க திராணியற்றவர்களாக வந்தியர்களின் நீண்ட ஆட்சியில் தொடர்ந்து கீழ்நிலையிலேயே இருந்தனர்.